ஏலகிரி ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சியினை சூழல் சுற்றுலா தடமாக மேம்படுத்தப்படும் என அறிவித்தார்கள். இந்த திட்டத்தின் மூலம் நிலாவூரில் நடைபாதையுடன் கூடிய புதிய காட்சிமுனை, ஜலகாம்பாறை அருவி நுழைவு வாயில், நீர்வீழ்ச்சி நடைபாதை, உடை மற்றும் அறை மேம்பாட்டுப் பணிகள், சாய்வுடன் கூடிய இருக்கைகள், நிழல் கூடாரம் அமைத்தல், வனத்திற்குள் நவீன விளையாட்டு கருவிகள் பொருத்தப்பட்ட சிறுவர் பூங்கா உருவாக்கப்பட்டது. இதன் மூலம் மலைவாழ் மக்களின் பொருளாதாரம் உயர்வடைவதுடன் சுற்றுலா பயணிகளும் பயன்பெறுவார்கள். மரகத பூஞ்சோலை உருவாக்குதல் என்ற திட்டம் செயல்படுத்த சட்டமன்றத்தில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி உள்ளூர் மக்களின் உள்ளார்ந்த பங்கேற்புடன் மொத்தம் எழுபத்து ஐந்து மரகத பூஞ்சோலைகள் பசுமை தமிழ்நாடு இயக்கத்தின் கீழ் உருவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. பயன்பாடற்ற மீன்பிடி வலைகளால் எண்ணிலடங்கா கடல்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்படுகிறது. இதனை தவிர்க்கும் விதமாக மீனவர்களுக்கு பயன்பாடற்ற மீன்பிடி வலைகளை கையாளுதல் குறித்த விழிப்புணர்வு மற்றும் பயிற்சி நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு மீனவர்களுக்கு தகுந்த ஊக்கத்தொகை அளித்து அவ்வலைகள் இம்மையத்தில் சேகரிக்கப்படும். சேகரிக்கப்பட்ட மீன்வலைகள் மற்றும் இதர பிளாஸ்டிக் கழிவுகள் தரம் பிரிக்கப்பட்டு மறுசுழற்சியாளர்களுக்கு அனுப்பப்படும். கழிவுகளை மதிப்புமிக்க வளங்களாக மாற்றுவதன் மூலம் சுழல் பொருளாதாரம் உறுதி செய்யப்படுகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு திருக்கோயில்களில் குடமுழுக்கு நடத்தப்பட்டுள்ளதோடு மாநில வல்லுநர் குழுவால் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி ஒரு திருக்கோயில்களுக்கு திருப்பணி மேற்கொள்ள அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது. நிதி வசதி இல்லாத ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது கிராமப்புற திருக்கோயில்களுக்கும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாழும் பகுதியில் அமைந்துள்ள ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது திருக்கோயில்களுக்கும் திருப்பணி நிதி உதவியாக தலா இரண்டு லட்சம் ரூபாய் வீதம் ஐம்பது கோடி ரூபாய்க்கான வரைவோலைகளை வழங்கிட உள்ளார்கள்.
தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்தின் தலைமை அலுவலகத்தில் நிகழ்நேர அடிப்படையில் காற்று, நீர் மற்றும் கழிவுகளின் தரத்தை கண்காணிக்கும் ஒருங்கிணைந்த சுற்றுச்சூழல் கண்காணிப்பு மையம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் இன்று திறந்து வைக்கப்பட்டது.